Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களை சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளை உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஒருவேளை நீங்க தேவைகளை குறித்து, என்னுடைய வாழ்க்கையில இவ்வளோ தேவைகள் இருக்கு, பண பிரச்சனைகள் இவ்வளோ இருக்கு, என்னுடைய செலவுக்கு இவ்வளோ தேவைப்படுது, ஆனா என்னுடைய கடன் அடைக்க இவ்வளோ தேவைப்படுது, என்கிட்ட எதுவுமே இல்லை நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க, ஆகாயத்து பறவைகளை போஷித்த தேவன் உங் நீங்க அதோட விசேஷித்தவர்கள் அல்லவா? கட்டாயம் உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் அற்புதம் செய்வார், உங்களையும் போஷிப்பார், உங்க கடன்களை தீர்ப்பார், உங்க பண தேவைகளை ஆண்டவர் சந்திக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு அருமையான பாடல் உண்டு. ஆகாயத்து பட்சிகளை போஷித்தீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே, காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவது நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஆகாயத்து பறவைகளை காட்டிலும் நீங்க விசேஷித்தவர்கள். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாங்கள் ஜெபிக்கலாமா? என்னுடைய ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற தேவன் எங்களையும் போஷிக்க வல்லவராயிருக்கிறீர். அவைகளை காட்டிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? எங்கள் வாழ்க்கையில நீங்க செயல்பட போறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.